பிரபல நடிகை ஹேமா ராஜ்குமார் பாண்டியன் ஸ்டோர் படப்பிடிப்பு தளத்தில் நடந்த ரசிகர்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை சமீபத்திய பேட்டி ஒன்றில் பகிர்ந்திருக்கிறார். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் Meena என்ற கதாபாத்திரத்தில் நடித்து பிரபலமானவர்தான் நடிகை ஹேமா ராஜ்குமார். அவ்வப்போது பேட்டிகளில் கலந்து கொள்ளும் இவர் சமீபத்திய பேட்டி ஒன்றில் கலந்து கொண்டார். அதில் அவருடைய பழைய புகைப்படங்களை காட்டி இந்த புகைப்படங்களை எடுக்கும்போது ஏற்பட்ட அனுபவம் குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதில் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் முதலிரவு காட்சியில் நடித்திருந்த இவருடைய புகைப்படத்தை காட்டி இந்த காட்சி குறித்து உங்களுடைய அனுபவம் என்ன என்று கேள்வி எழுப்பினார். இதுக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் எனக்கும் என்னுடைய ஜோடிக்குமான முதல் இரவு காட்சி தான் இது. ரசிகர்களுக்கு தெரியும், ஆனால் யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியத்தை நான் இப்போது சொல்கிறேன். இந்த காட்சியை எங்கே பதிவு செய்திருப்பார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று தொகுப்பாளினியை பார்த்து கேள்வி எழுப்பினார் ஹேமா. அதற்கு தொகுப்பாளினி ஏதேனும் ஒரு ரூமுக்குள் எடுத்திருப்பீர்கள் என்று பதில் சொன்னார். ஆனால் எந்த ரூமிலும் எடுக்கப்படவில்லை. நடு ரோட்டில் இந்த காட்சி படமாக்கப்பட்டது. அன்றைய தினம் அந்த முதலிரவு காட்சி படமாக்கப்பட வேண்டிய அறையில் வேறொரு படத்தின் வேறொரு காட்சி படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்தது. இந்த காட்சி இன்னும் 2 நாட்களில் ஒளிபரப்பாக வேண்டியது. இப்போது விட்டால் இந்த காட்சியை படமாக்குவதற்கு மேலும் 2 நாட்கள் ஆகும் என்பதால் அன்று நடு ரோட்டில் படுக்கை அறை போன்ற ஒரு செட் அமைத்து இந்த காட்சியை படமாக்கினோம். இந்த காட்சி படமாக்கப்பட்ட விதம் எனக்கு மறக்க முடியாத அனுபவம் என்று பதிவு செய்திருக்கிறார் நடிகை ஹேமா ராஜ்குமார். சீரியல் நடிகை ஹேமா ராஜ்குமாரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.